Hello viewers, this video sponsor by SBO, School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம ஃபேஸ்புக்கு, யூடியூப், இன்ஸ்டாகிராம் அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
தாய்நாடு, தாய்மொழி, தாய்மண் என்பதற்காக உயிரையே அர்ப்பணிக்க தயாராக நிற்கும் வீரர்களை உருவாக்கும் புனித இடம்தான் இந்திய இராணுவ பயிற்சி மையங்கள். அதில் தமிழ்நாட்டில் உள்ள Wellington Army Training Academy, Defence Services Staff College, OTA Chennai போன்றவை இந்தியாவிலேயே பெருமைக்குரிய இடம் பெற்றிருக்கின்றன. இன்றைய வீடியோவில் இந்த அகாடமிகள் எப்படி இருக்கின்றன, என்ன மாதிரி ட்ரெய்னிங் நடக்கிறது, ஒரு மாணவன் மாணவி ஆபீசராக உருவாகும் வரை என்ன கஷ்டங்கள், என்ன பெருமைகள் இருக்கின்றன என்பதை முழுமையாக பார்க்கப் போறோம். தமிழ்நாடுயில் இருந்தது முக்கியம் Army Training Centres. 1. OTA Chennai Officers Training Academy, Chennai Saint Thomas மவுண்டில் இருந்தது. இந்திய இராணுவத்தில் ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் ஆபீசர்ஸ் உருவாகும் இடம். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சேர வாய்ப்பு. நம்ம தமிழ்நாட்டிலிருந்தே ஆயிரக்கணக்கான ஆபீசர்ஸ் இங்கிருந்து இந்தியா முழுவதும் சேவை செய்கிறார்கள். இரண்டாம் TSSC Wellington Nilgiris, உலகளவில் பெயர் பெற்ற டிஃபென்ஸ் சர்வீசஸ் ஸ்டாஃப் காலேஜ் 1947இல் உருவானது. இந்தியா மட்டுமல்லாமல் வெளிநாட்டு இராணுவ அதிகாரிகளுக்கும் இங்கே ட்ரெய்னிங் வழங்கப்படுகிறது. உயர்மட்ட தந்திரங்கள், போர் திட்டங்கள், நவீன ஆயுத பயிற்சி ஆகியவை கற்றுக் கொடுக்கப்படும். மூன்றாம் மட்ராஸ் ரெஜிமெண்டல் சென்டர் MRC Wellington 1758இல் தொடங்கப்பட்டு இது இந்திய இராணுவத்தின் பழமையான ரெஜிமெண்ட். வீரர்களுக்கான அடிப்படை பயிற்சி, தர்ள் சுடுதல், உடல் உறுதி போன்ற பயிற்சிகள். வீர் மദ്രசி என்ற பெயரால் உலக புகழ் பெற்றது.
ட்ரெய்னிங் எப்படி இருக்கும்? 1. உடல் பயிற்சி. தினமும் காலை 4:30 அலாரம். 10 முதல் 15 கிலோமீட்டர் ஓட்டம். Obstacle race, rope climbing, pushups, situps. உடல் வலிமையை மட்டுமல்லாமல் மனதின் ஆற்றலையும் வளர்க்கும். 2. Weapon training. INSAS rifle, AK-47, sniper rifles, hand grenades, machine guns, real time firing practice. ஒரு புல்லட் கூட வீணாகக் கூடாது என்று டிசிப்ளின் கற்பிக்கப்படும். மூன்றாவது, லீடர்ஷிப் அண்ட் ஸ்ட்ராட்டஜி. ஆபீசர்களுக்கு decision making training, group tasks, survival training, map reading. போரில் ஒரு நொடியிலான முடிவு எத்தனை உயிர்களை காப்பாற்றும் என்று கற்றுக் கொடுப்பார்கள். 4. Adventure and endurance. Jungle survival, rock climbing, river crossing, night navigation. கடினமான சூழ்நிலையில் கூட சரி, சாகசமா வாழ்ந்து போராடணும் என்று கற்பிக்கிறார்கள். வாழ்க்கையை மாற்றும் அகடமி அனுபவம். ஒரு சாதாரண மாணவன் அகடெமியக்கு சேர்ந்த சில மாதங்களில் டிசிப்ளினும் கான்ஃபிடென்ஸும் நிறைந்த மனிதராக மாறிவிடுவார். நான் மட்டுமல்ல, என் தேசம்தான் முதலில் என்ற எண்ணம் உருவாகும். உழைப்பால் Officer ஆனவங்க graduation parade நாளில் தங்கள் பெற்றோரின் கண்களில் வரும் கண்ணீரே அந்த பெருமையின் சாட்சி. ஏன் இந்த வீடியோ? இன்றைய தலைமுறையினருக்கு ஆர்மியானது ஜாப் மாதிரி தெரியக்கூடும். ஆனா உண்மையில் இது ஒரு கால்கிங். பணம் சம்பாதிக்கல்ல, தேசம் காப்பாற்றதான் இங்கே சேர்ந்திருக்க வேண்டும். யாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. கிடைத்தவங்க வாழ்க்கையே அடுத்த நிலை. ஒரு அழைப்பு. ஒரு மனிதன்தான் குடும்பத்துக்காக போராடுவான். ஆனா ஒரு சிப்பாய் ஒரு தேசத்துக்காக உயிரை விடுவான். நீங்களும் ஏர்மி ட்ரைனிங் அகாடமிக்கு சேர வேண்டுமென்றால் உங்களுக்குள் அந்த ஃபயர் இருக்கணும். அடுத்த வீடியோவில் எப்படி OTA சென்னைக்கு அப்ளை பண்ணலாம், எலிஜிபிலிட்டி என்ன, எக்ஸாம் டீடைல்ஸ் என்ன என்பதை விரிவாக சொல்லப் போறோம்.